வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வேலிருக்க பைமை சேனல்ல நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தளத்துல இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பௌர்ணமி கிரிவலத்துல சென்று வழிபட நேரம் தேதி என்ன, இந்த நாளில் கிரிவலத்தின் போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருவண்ணாமலையினுடைய சிறப்பு என்ன, கிரிவலத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயம்னா அது திருவண்ணாமலை தலம் தாங்க. இங்கு அனைத்து நாட்களுமே கிரிவலம் சென்று வழிபட்டா சிறப்பான பலன் உண்டு. ஆனா பௌர்ணமியில கிரிவலம் செல்வது ரொம்பவே அதிக பலனை தரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பௌர்ணமி நாள்ல மலையை சுற்றி வந்து வழிபடுவது கிரிவல வழிபாடாக அமைந்திருக்குங்க. பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நாள கிரிவலம் வருவதற்கு குறிப்பிட்ட நேரத்துல கிரிவல வழிபாட்டினை மேற்கொண்டாலே அதற்கான முழு பலனையும் பெற முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல திருவண்ணாமலையில எந்த நாள எந்த நேரத்துல கிரிவலம் செல்லலான்னு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளே அனைவருக்குடைய நினைவுக்கு வரக்கூடிய ஒரு தலம்னா அது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த திருவண்ணாமலை தலம் தாங்க. திருவண்ணாமலையில வருடத்துல அனைத்து நாட்களுமே கிரிவலம் வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபடலானாலும் பௌர்ணமி நாள கிரிவலம் வந்து வழிபடுவது உயர்வான வழிபாடாக பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கு. அதன்படி பௌர்ணமி நாள திருவண்ணாமலையில மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, தேவர்கள், ரிஷிகள்னு சித்த புருஷர்கள்னே கூட இன்று அரூபமாக கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுது. இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில அடிக்க பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல பதினாலு கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில அஷ்டலிங்கங்கள் சொல்லக்கூடிய எட்டு விதமான லிங்கங்கள்னு தொண்ணூற்றி எட்டு கோவில்கள், ஜீவ சமாதிகள், தீர்த்தங்களும் அமைந்திருக்கு. இவை அனைத்தையுமே வழிபட்டு கிரிவலம் வருவது சிறப்பான பலனை தருங்க. திருவண்ணாமலையில சிவபெருமானே மலையின் வடிவமாக வீற்றிருப்பதாக நம்பிக்கை இருப்பதால அண்ணாமலையை தரிசித்தபடியே ஓம் நமச்சிவாய மந்திரத்தை மனதார சொல்லிக்கொண்டே திருவிழம் வந்தாலே அண்ணாமலையாருடைய அருளால அனைத்து விதமான நன்மைகளும் நம்ம வாழ்க்கையில உண்டாகுங்க. திருவண்ணாமலையில மாதந்தோறும் பௌர்ணமினால ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவது உண்டு. பௌர்ணமி அன்று தெய்வீகமோ மருத்துவ குணமிக்க அண்ணாமலை மீது பட்டு தெரிக்கக்கூடிய சந்திரனுடைய கதிர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துல கிரிவலம் வரக்கூடிய நம்ம மீதும் படுவதால நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள், சாபங்கள், வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குன்னு ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு.
அதனால தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கு உரிய நேரத்தில் மலையை வலம் வந்து வழிபட்டாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உயர்ந்த நிலையை அடைய முடியுங்க. அதன்படி இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாள் என்ன, நேரத்தை நாம பார்க்க போறோம். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூன்றாம் தேதி மாலை ஆறு பதினோரு மணி வந்து கிரிவலத்தை தொடங்கி ஜனவரி மூன்றாம் தேதி மாலை நான்கு ஏழு மணி வரை கிரிவலம் நீங்க செல்லலாம். திருவண்ணாமலை திருத்தலம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலங்க. இங்குள்ள மலை அடிவாரத்தின் கீழே சிவாலயம் அமைந்திருக்கு. கார்த்திகை தீபத்தன்று இந்த மலை மீது ஏற்றக்கூடிய தீபத்திற்கு ஈஸ்வரர் அருள்பாலிப்பதாகவும் சொல்வாங்க. இங்கு மலையே சிவலிங்கமாக அமைந்திருக்குங்க. இந்த மலையை சுற்றி வருவது பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தும்னு சொல்லக்கூடியதால பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்குங்க. இந்த திருவண்ணாமலை பழமையான வாய்ந்த புண்ணிய திருத்தலம்னு சொல்லலாம். இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுடைய இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கு. அண்ணாத்து பார்க்கும் அளவு உயரம் கொண்ட மலையே அண்ணாமலைன்னு சொல்றான். இந்த தலம் பௌர்ணமி நாள மிகவும் விசேஷம் என்பதால பதினான்கு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றுவட்ட பாதையில கிரிவலமாக வந்து அருணாச்சலேஸ்வரை வணங்கி வழிபட்டு செல்றாங்க. ஒரு சாதாரண நாள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் சென்றாலே நம்முடைய முன்வினைகள் நீங்கிடும். பொருள் வேண்டுபவங்க பௌர்ணமியிலும் அருள் வேண்டுவங்க அமாவாசையிலும் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லக்கூடிய மரபு இருக்குதுங்க. இதுல சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வலம் வந்து சிவனின் அருளை பெற்றதாகவும் சொல்லப்படுது. இதனால பௌர்ணமி அமாவாசையில கிரிவலம் வருவதால் நமக்கு சகல நன்மைகளும் உண்டு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா மலையை வலம் வரும்போது வலம் பிறந்த இடமாகவும் மேல் சட்டை அணியாமலும் தலைப்பாகை அணியாமலும் காலை செருப்பு அணியாமலும் தான் வலம் வந்து வழிபடணுங்க. ஏன்னா இந்த நாட்களை பல லட்சக்கணக்கான சித்தர்கள் கிரிவலம் செல்றாங்க. அவங்களுடைய உடல்ல பட்ட காற்று நம்மையும் அறியாம நம்ம உடல் மீது பட்டாலே நம்முடைய முற்பருவை பாவங்கள் அழிந்து விடும்னு சொல்லுவாங்க. அவரவர் உடைமைகளை கையில பிடித்து கொண்டு வலம் வருவதை தவிர்த்துட்டு கிரிவலம் வரும்போது மனதில் இறை சிந்தனை மட்டுமே இருக்கணும். அதே போல கிரிவலத்தை எங்கு தொடங்குறோமோ அங்குதான் முடிக்கணுங்க. கிரிவலம் முடிந்த உடனே உடனே குளிக்கக்கூடாது, தூங்கவும் கூடாது. ஞாயிறு பௌர்ணமி தினத்துல கிரிவலம் வந்தீங்கன்னா கைலாயா சேரக்கூடிய பாக்கியம் உண்டாகும். திங்கக்கிழமைனால கிரிவலம் சென்று வழிபடுவது செல்வ வளம் உண்டாகும். செவ்வாய்க்கிழமைனால கிரிவலம் சென்று வழிபடுவது கடன் நீங்கிடுங்க. புதன் பௌர்ணமியில கிரிவலம் சென்று வழிபட்டீங்கன்னா கலைகளில் தேர்ச்சி உண்டாகும். வியாழன் வந்து ஞானத்தை தரும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் விஷ்ணு லோகமான வைகுண்ட பதவி அளிக்கும். சனிக்கிழமையில கிரிவலம் வருவது கிரக தோஷங்களும் நீங்கி துன்பம் நீங்கிடுங்க, பிறவி பிணிகள் போக்கும். அஷ்ட தினத்தன்று கிரிவலம் வந்தீங்கன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய தீய வினைகள் அனைத்தும் நீங்குங்க. இப்படி திருவண்ணாமலை தலத்துல அனைத்து நாட்களும் நீங்க கிரிவலம் சென்று வழிபட்டா சிறப்பான பலன் உண்டு. இதுல அமாவாசை பௌர்ணமி கிரிவலம் வந்தாலே சகல நன்மைகளும் உண்டாகுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பௌர்ணமி தினத்துல சந்திர பகவானுடைய ஆளுமை முழுமையாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்கு. இந்த நாள சந்திரனின் சக்தி அதிகரித்து இருக்குங்க. நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாளில் கிரிவலம் வருவதால சந்திரனின் ஆபரணமாக கொண்ட சிவபெருமானுடைய முழுமையான அருள் நமக்கு உண்டு. மோட்சத்தை அடைந்து சித்தர்கள் அருளக்கூடிய பரிபூரணம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கிரிவலத்தன்று அன்னதானம் செய்வது சிறப்பான பலனை தருங்க. அனைத்து உயிரினங்களுக்கு தானம் செய்தாலே சித்தர்களுடைய ஆசை உங்களுக்கு உண்டாகும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி பிறவி பிணி நீங்குங்க. பௌர்ணமி சக்தியின் அடையாளமாக சொல்வோம். இதனால நிலவு ரொம்ப பிரகாசமாக இருப்பதால தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள கிரிவலம் செல்வதன் மூலம் தெய்வீக சக்தியை நம்மால பெற முடியுங்க. சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களை அக்னி தலமாக விளங்குவது தாங்க திருவண்ணாமலை தலம். ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம்னு சொல்லலாம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலங்க. உண்மையை அவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மையப்பராக திகழக்கூடிய தலம் தாங்க. பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட ஆலயமாகவும் இருக்கு. திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா கிருத யுகத்துல நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல பொன் மலையாகவும், தற்போது கலியுகத்துல கல்மலையாகவும் காட்சியளிக்குதுங்க. திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டாலே தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கிரிவலத்துல தொடங்குவதற்கு முன்பே திருவண்ணாமலை கோவிலுக்கு அருகே இருக்கும் பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணர் தாங்க திருவண்ணாமலையில காவல் தெய்வமாக இருக்கிறாரு. அவரை வணங்கிவிட்ட பிறகு புறப்பட்டா எந்தவித இடையூறும் இருக்காது. அதே போல பின்னர் வழியில இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்கி வழிபடணும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிக்கணும். அதன் பிறகு கோயில ராஜகோபுரத்தை வணங்கிய பிறகு மலையை வலம் வர தொடங்கணும். கிரிவலத்தை இப்படிதான் வழிபட வேண்டுங்க. உலகில் இருக்கக்கூடிய பழமையான மலைகள்ல திருவண்ணாமலை ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இதன் வயது மட்டும் பார்த்தீங்கன்னா இருநூத்தி அறுபது கோடி வருடங்கள்னு ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடித்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு மீட்டர் உயரத்தோடு பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவோடு கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க இந்த அண்ணாமலையார் கோவில். மலையை சுற்றிலும் எங்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைந்திருக்கு. இவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம்னு குபேர லிங்கங்கள் அமைந்திருக்குங்க. இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பம்சம் மட்டும் இல்லை. ஆதி அண்ணாமலை, நீர் அண்ணாமலை, சூரிய சந்திர லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில், ஆதி காமாட்சி அம்மன் கோவில், மொத்தம் தொண்ணூத்தொன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக பாதையாக கிரிவலம் அமைந்திருக்குங்க. திருவண்ணாமலையில சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சூரத்குமார் ஆசிரமங்களும் இருக்கு. அங்கு பக்தர்கள் அவரவது தேவைக்கேற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகளை த ஓய்வு எடுத்துக்கலாம். முழு முதற் கடவுளான விளங்கக்கூடிய அண்ணாமலையாரின் அடிவாரத்தை சுற்றி வலம் வரும்போது சக்தி மிக்க மூலிகை செடி கொடிகளுடைய காற்றை சுவாசிப்பதால உடல்நலம் மேம்படுவதோடு மலையின் சக்தி மிகுந்த அதிர்வுகள் நம் வாழ்க்கையில சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அனைவருமே தவறாம திருவண்ணாமலை தலத்திற்கு சென்று ஈசனின் அருளை பெற வேண்டும்னு பிரார்த்தனை செய்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.